ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர், வெளியுறவு அமைச்சர் இருவரும் உயிரிழப்பு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்துவிட்டதாக அந்நாட்டு அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதிபர் இப்ராஹிம் ரசி இருந்த ஹெலிகாப்டர் ஞாயிற்றுக்கிழமை தரையில் மோதியதாக அரசு ஊடகம் கூறுகிறது. அந்த ஹெலிகாப்டரில் இருந்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் உட்பட மேலும் பலர் உயிரிழந்துவிட்டனர். முன்னதாக ஈரான் அதிபர் ரசி சென்ற ஹெலிகாப்டரை தேடுவதற்கு உதவ துருக்கி அனுப்பிய ஆளில்லா விமானம் ஒன்று முக்கிய தடயம் ஒன்றை கண்டுபிடித்தது. அடுத்தபடியாக அதிபர் ரசி பயணித்த ஹெலிகாப்டர் விழுந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்ட வெளியான நிலையில் தற்போது ஈரான் அதிபர் ரசி உயிரிழந்ததை அந்நாட்டின் அரசு ஊடகம் உறுதிப்படுத்தியுள்ளது. கடும் பனிமூட்டம் காரணமாக மீட்பு பணிகளில் சிரமம் ஏற்பட்டதாக மீட்பு குழுவினருடன் இருந்த ஊடக செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அவரது கூற்றுப்படி மலை மற்றும் மரங்கள் நிறைந்த அந்த பகுதியில் 5 மீட்டர் தொலைவில் மட்டுமே வெறும் கண்களால் பார்க்க முடிகிறது. ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் கிஸ்கலாசி மற்றும் கோடபரின் அணைகளை திறக்கும் நிகழ்ச்சியில் அஜர்பைஜான் அதிபர் இலாம் அலியேவுடன் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரசி பங்கேற்றுவிட்டு திரும்பும் வழியில் இந்த விபத்து நேரிட்டுள்ளது. ஈரானின் வடகிழக்கு நகரான தப்ரசிக்கு சென்று கொண்டிருந்த போது 50 கிலோமீட்டருக்கு முன்னதாக வரசகான் நகர் அருகே அவர் பயணித்த ஹெலிகாப்டர் தரையில் மோதியது. ஈரான் அதிபர் ரசி சென்ற ஹெலிகாப்டரை தேடுவதற்கு உதவ துருக்கி அனுப்பிய ஆளில்லா விமானம் முக்கிய தடயம் ஒன்றை கண்டுபிடித்தது. வெப்பத்தின் மூலம் ஹெலிகாப்டரின் இருப்பிடத்தை கண்டறியும் துருக்கியின் பேரெக்டர் அகின்சி என்ற ஆளில்லா விமானம் வெப்பத்தின் மூலத்தை அடையாளமாக கண்டுள்ளதாக அனலொடி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அந்த செய்தி நிறுவனம் வெளியிட்ட நீண்ட தூர ட்ரோனின் காட்சிகள் இரவில் ஒரு நிலப்பரப்பின் கழுகு பார்வை காட்சியையும் ஒரு மலைப்பகுதியில் தோன்றும் ஒரு இருண்ட புள்ளியையும் காட்டியுள்ளது. இது குறித்த விவரம் ஈரானிய அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டதாக அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரான் அதிபர் ரசி பயணித்த ஹெலிகாப்டர் விழுந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக ஈரான் அரசு ஊடகம் தெரிவித்தது. பல மணி நேர தேடுதலின் முடிவில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி விழுந்த இடத்தை தேடுதல் குழுக்கள் கண்டுபிடித்துள்ளதாக அந்த செய்தி கூறுகிறது. ஈரானின் ரெட் கிரசன்ட் சொசைட்டியின் தலைவர் பிர்ஹோசைன் கோலிவன் நிலைமை நல்ல விதமாக தோன்றவில்லை என்று அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. மீட்பு குழுவினர் ஹெலிகாப்டர் இடத்தை சில நிமிடங்களில் அடைவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். ஹெலிகாப்டர் விழுந்து கிடப்பதாக கருதப்படும் இடத்திலிருந்து அவர்கள் தோராயமாக 2 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அதிபர் இப்ராஹிம் ரசியின் ஹெலிகாப்டரில் இருந்து யாரும் உயிருடன் இருப்பதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்று அரசு தொலைக்காட்சி கூறுகிறது. ஈரானிய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி விபத்தில் ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்துவிட்டது என்று ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. விபத்தில் அதிபர் ரசியின் ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்துவிட்டது. துரதிருஷ்டவசமாக அனைத்து பயணிகளும் இறந்துவிட்டதாக அஞ்சப்படுகிறது என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். ஈரானிய அரசு செய்தி நிறுவனமான ஊடக சேனல்களில் ட்ரோன் காட்சிகள் பகிரப்பட்டுள்ளன.
இது அதிபர் ரசி பயணித்த ஹெலிகாப்டரின் சிதைவை காட்டுகிறது என்று நிறுவனம் கூறுகிறது. ரெட் கிரசன்ட் படமெடுத்த அந்த காட்சிகள் மலைப்பகுதியில் தீப்பிடித்து எரிந்தது போல காட்சியளிக்கும் தரைப்பரப்புக்கு அருகே ஹெலிகாப்டரின் வால் பகுதி தெரிகிறது. அந்த இடத்தில் யாரும் உயிருடன் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். வடமேற்கு ஈரானில் நேரிட்ட ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரசியும் வெளியுறவு அமைச்சர் மற்றும் பலர் உயிரிழந்துவிட்டதாக அந்நாட்டின் அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. ஈரானின் அரசு தொடர்பு செய்தி நிறுவனமான பார் செய்தி நிறுவனம் அதிபர் இப்ராஹிம் ரசிக்காக பிரார்த்தனை செய்யுமாறு ஈரானியர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தது. மசாத் என்ற நகரில் அதிபர் ரசி நலமாக இருக்க வேண்டி பலரும் பிரார்த்தனை செய்வதை காட்டும் காட்சிகளும் அரசு தொலைக்காட்சியில் வெளியாகின. இப்ராஹிம் ரசி ஹெலிகாப்டர் விபத்து பற்றிய செய்திகளை கேட்டதும் தான் ஆழ்ந்த கவலை அடைந்ததாக அஜர்பைஜான் அதிபர் இலாம் அலியேவ் கூறியுள்ளார். ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் 2 அணைகளை திறக்கும் நிகழ்ச்சியில் இப்ராஹிம் ரசியுடன் அலியேவும் உடனிருந்தார். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் இப்ராஹிம் ரசிக்கு நட்பு ரீதியில் விடை கொடுத்தேன். அதன் பிறகு ஈரான் உயர்மட்ட குழுவை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் தரையில் மோதியது என்ற செய்தியால் நாங்கள் மிகவும் கவலையடைந்தோம் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் குறித்த அமெரிக்காவைச் சேர்ந்த சில எம்பிக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த செனட் உறுப்பினர் சக் ஸ்கிமா அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகளுடனான தனது உரையாடல்கள் இந்த கட்டத்தில் தவறான விளையாட்டுக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகின்றன. ஆனால் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருப்பேன் என்றார். ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான வடமேற்கு ஈரானில் மிகவும் மோசமான பனிமூட்டம் நிலவியது. இது ஒரு விபத்து போல தெரிகிறது, எனினும் அது குறித்து முழுமையாக விசாரிக்கப்படுகிறது என்று அவர் செய்தியாளர்களிடையே பேசுகையில் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற அவையின் ஆயுதப்படை சேவை கமிட்டிகளுக்கான குடியரசுக் கட்சி தலைவரான மைக்கேல் வால்ஸ் இது நல்லதே என்று கூறியுள்ளார். ரைசி அதிபர் பதவிக்கு வருவதற்கு முன்னும் பின்னும் மனித உரிமைகளை துஷ்பிரயோகம் செய்தவர் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் எழுதியுள்ளார். ரைசி இறந்துவிட்டால் உலகம் பாதுகாப்பு மற்றும் சிறந்த இடமாக திகழும் என்று புளோரிடாவைச் சேர்ந்த குடியரசுக் கட்சி உறுப்பினர் ரிக் எஸ்காட் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளார். அவர் மறைந்துவிட்டால் கொலைகார சர்வதிகாரிகளிடமிருந்து தங்கள் நாட்டை மீட்டெடுக்க ஈரானிய மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன் என்று அவர் மேலும் கூறினார். விபத்து குறித்து அதிபர் ஜோ பிடனுக்கும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.